Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு வந்துட்டு நான் 3 ப்ரொக்கோலி எடுத்துருக்கிறேன். அதை வந்துட்டு சூடான தண்ணியில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு ப்ரொக்கோலியை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. அதில் புழு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது வந்துட்டு அடியில் போய் தங்கிடும். அதுக்காக தான் வந்துட்டு நம்ம சுடு தண்ணியில் ஆட் பண்ணுறோம். இது வந்துட்டு காலிஃப்ளவர் வந்துட்டு க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் மாதிரி தான். அதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சுடுதண்ணியே வந்துட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு அதில் இருக்கிற புழு எல்லாமே இறந்து அடியில் தங்கிடும். நம்ம ரெசிபி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஆயில் சூடானதும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்துட்டு 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரொக்கோலி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இது பாயில் ஆகிறதுக்கு வந்து ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு மூடி போட்டு மூடி குக் பண்ணிக்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு 80% அளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு நம்ம இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு மல்லித்தூள் மிளகாத்தூள் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கிறேன். அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் வந்துட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா மூடி போட்டு மூடி குக் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இதை வந்துட்டு அப்படியே மூடி போடாமல் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். அவ்வளோதான், சூப்பரான broccoli Fry வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you all.